காதல் சிறப்புரைத்தல் எனும் தலைப்பை வைத்துக்கொண்டு மிகச் சிறப்பாக நமக்கு வாழ்க்கைக்கு தேவைப்பட்ட செய்திகளை நிறைய சொல்லியிருக்கிறார்கள். திருக்குறள் இருக்கக்கூடிய 133 அதிகாரங்களையும் ஒப்பிச்சார். சித்தர் பாடல் சொன்னார், கண்ணதாசனை பற்றி சொன்னார், அண்ணாவை பற்றி சொன்னார், வாரியார் சொன்னதை சொன்னார், நிறைய சொன்னார். திருக்குறளை பற்றி பெருமைகளை அடுக்கிக்கிட்டே போனார். கோயிலுக்கு கூட போக வேண்டியதில்லை, திருக்குறள் நீ படித்தால்னு சொன்னார். ஆனா அவருக்கு காதல் சிறப்புரைத்தல்ல ஏனோ ஒரு பிடிக்கல போல இருக்கு. ஒரு திருக்குறள் கூட சொல்லல. ஒருவேளை அடுத்தவங்க சொல்லிக்கிட்டு விட்டுட்டாரா என்னன்னு தெரியல. பொதுவாகவே நம்முடைய தமிழர் பண்பாடுல களவியல் கற்பியல்னு ரெண்டு உண்டு. களவியல்னா தலைவனும் தலைவியும் தானே விரும்பி சந்தித்து ஒருவரை ஒருவர் புணர்ச்சி முதற்கொண்டு எல்லாமே செய்து கொள்வது, அதற்கு பேர் களவியல். கற்பியல்னா அதற்கு பிறகு திருமணம் செய்து வைத்தல். தொல்காப்பியத்திலேயே சொல்லியிருக்கிறான், பொய்யும் வழுவும் புகுந்த பின்றை ஐயர் யாத்திர கரணம் என்று. அதுக்கு முன்னே திருமணம் இருந்ததா இல்லை? பொய் வந்துருச்சு, நான் அவரோட பழகவே இல்லையே அப்படின்னு நம்ம பொய் சொல்லியிருப்பான், குற்றங்கள் வந்து விட்டது. அதற்கு பிறகுதான் திருமணம். இந்த காமத்துப்பால்ல மொத்தம் 25 அதிகாரம், அறத்துப்பால்ல 38, பொருட்பால்ல 70, காமத்துப்பால்ல 25. அந்த 25 அதிகாரத்துல 7 அதிகாரம் களவியல். பெற்றோருக்கு தெரியாமல் தலைவனும் தலைவியும் தானே சந்தித்து அன்பு கொள்வது எல்லாமே. மீதி 18 அதிகாரம் கற்பியல், திருமணம் செய்து கொண்டு வாழ்வது. அதுல களவியல் 5வது அதிகாரம் தான் காதல் சிறப்புரைத்தல். அதற்கு முந்தைய புணர்ச்சி வழிகள் வந்துருச்சு, அவங்களுக்கு எல்லாம் முடிஞ்சிருச்சு. பிறகு தங்களுடைய காதலின் சிறப்பை சொல்கிறாங்க. இதுல இந்த அதிகாரத்துக்கு ஒரு சிறப்பு என்னன்னா, மற்ற அதிகாரங்கள் இருக்கக்கூடிய செய்திகள், அது தகையணம் கொடுத்ததா இருந்தாலும் சரி, குறிப்பதிகளா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, பெரும்பாலும் ஆண் சொல்வதாக தான் இருக்கும். ஆனால் இந்த காதல் சிறப்புரைத்தல்ல மட்டும் முதல் 5 திருக்குறள் ஆண் சொல்லுவார், அடுத்த 5 திருக்குறள் பெண் சொல்லுவார். தன்னுடைய பெருமைகளை, அந்த காதலின் அன்பின் சிறப்பை, அன்புதான் காதல். ஆனா ஒரு தலைவனுக்கும் தலைவிக்கும் வருகின்ற அன்புக்கு தான் காதல் பேர். மற்றதெல்லாம் காதல்ங்கிற சொல்ல அடக்கம். ஆனால் காதல்ங்கிற சொல் தலைவனுக்கும் தலைவிக்கும் உண்டான அன்பை குறிப்பதுதான் நம்முடைய பழக்கம். அதுல முதல் திருக்குறள் பாலோடு எல்லாம் 10 ஒப்பிப்பார்கள். மிக நன்றாக தெரியும். காதல் சிறப்புரைத்தல் இருக்கக்கூடிய 10 திருக்குறளையும் சொல்லுங்கன்னா நம்ம அன்பு கணபதி அவர்கள் சொல்லி ஒப்பிப்பார்கள். ஆனால் ஏனோ தெரியல, அதை சொல்லாமல் விட்டார். பாலோடு தேன் கலந்தற்றே பனிமொழி வாழி எயிறு ஊறிய நீர். அதுதான் முதல் திருக்குறள். எப்படி ஒரு பெண்ணினுடைய வெண்மையான பற்களிலிருந்து ஊறுகின்ற தண்ணீரின் சுவையை ஒரு ஆண் எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதுதான் முத்தம், பிரெஞ்சு முத்தம். அதனால தான் உணர்ந்து கொள்ள முடியும். அது எப்படிங்கிறாங்க, பாலோடு தேன் கலந்த தேன் என்கிறார். அதுக்கு பரிமேலழகர் உரை எழுதுகிறார்கள். பால் என்பது உணவுப் பொருள், தேன் என்பது மருந்து பொருள். உணவும் மருந்தும் கலந்ததாக அந்த வாயிலிருந்து ஊறுகின்ற நீர் ஒரு ஆணுக்கு பயன்படுகிறதுங்கிறார். பாலோடு தேன் கலந்தற்றே பனிமொழி வாழையில் ஊறிய நீர். அதுக்கு அடுத்த திருக்குறள் ரொம்ப அழகான திருக்குறள்.
நான் அப்புறம் வாங்கிக்கிறேன்ல, வாங்கிக்கிறேன்.
இரண்டாவது திருக்குறள் ரொம்ப அழகான திருக்குறள். உடம்போடு உயிரிடை என்ன மற்றென்ன மடந்தையோடு என்னிடை நட்புங்கிறார். நட்புங்கிற தலைப்புல 4 அதிகாரம் இருக்கு. நட்பு, நட்பு ஆராய்தல், தீ நட்பு, கூடா நட்பு. இது இல்லாம பழைமையும் ஒரு அதிகாரத்திலேயே நட்பை பற்றி சொல்லுகிறார். ஆக 5 அதிகாரம் நட்புக்காக சொல்லியிருக்கிறார். ஆனா அங்கெல்லாம் சொல்லாத உவமையை இங்கே சொல்லுகிறார். எப்படி உடம்போடு உயிரிடை என்ன மற்றென்ன மடந்தையோடு எம்மிடை நட்பு. உடம்பும் உயிரும் எப்படியோ அது மாதிரி இந்த பெண்ணோடு எனக்கு நட்புன்னு அந்த ஆண் சொல்லுவான். ஏன் அங்கெல்லாம் சொல்லாம இங்கே சொல்றேன்னா, உடம்பையும் உயிரையும். உடம்பு தனி, உயிர் தனி. உடம்பு இல்லை என்றால் உயிர் என்னன்னு தெரியாது. உயிர் இல்லை என்றால் உடம்பு இயங்காது, பக்கத்தால் முடியுமா? ஆக ஒரு ஆண் ஒரு பெண், உடம்பு ஒன்று, உயிர் ஒன்று. ஒரு ஆண் ஒரு பெண், அல்லது ஒரு தலைவர் ஒரு தலைவி. அதற்காகத்தான் இந்த உவமையை படுத்த முடியும் சொல்கிறார். ஒரு ஆணும் பெண்ணும் நண்பர்கள். மற்ற நண்பர்கள் எத்தனை பேர் வேணாலும் இருக்கலாம். ஆனால் தலைவன் தலைவி ஒருவனுக்கு ஒருத்தி, அதான் நம்ம தமிழ் பண்பாடு. அதுதான் உடம்போடு உயிரிடை என்ன மற்றென்ன மடந்தையோடு என்னிடை. அதுக்கு அடுத்த திருக்குறள் சொல்லுவார். ஒரு 5 நிமிஷம் எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்த திருக்குறள் சொல்லுவார், கருவழியில் பாவாய் நீ போகாய், யான் வீழும் திரும்புதற்கு இல்லை இடம். கண்ணுல இருக்கக்கூடிய விழி இல்லை, அந்த விழிக்குள்ள இருக்கக்கூடிய பாவையே நீ போய்விடு. ஏனென்றால் என்னால் விரும்பப்படுகின்ற பெண்ணுக்கு அங்கே இடம் இல்லை. நீ இருப்பதனால இடம் வேணும்னு கேட்கிறார். அப்போ ஒரு பெண்ணை ஒரு ஆண் அல்லது ஒரு தலைவியை ஒரு தலைவன் தன் கண்ணுக்குள் வைத்து காப்பாற்ற வேண்டும். அதுதான் இங்க சொல்லக்கூடிய முக்கியமான செய்தி. சும்மா ஏதோ வந்து வாழ்க்கையை சொல்லிட்டு தன்னுடைய கண்ணின் மணியாக கண்ணுக்குள் வைத்து காப்பாற்ற வேண்டும். அதுக்கு அடுத்த திருக்குறள் சொல்லுகிறார், வாழ்தல் உயிர்க்கண்ணல் ஆயிடை, சாதல் அதற்கண்ணல் நீ அவளோடு நான் வாழ்ந்து அவளோடு சேர்ந்து வாழ்ந்தால் அதுதான் உயிருடைய அர்த்தம். பிரிச்சுட்டனா அல்லது சேர்ந்திருப்பதிலிருந்து சற்று பிரிந்து இருந்தாலே அது இறந்ததுக்கு சமம், அது வாழ்க்கையா இல்லைங்க.
கொஞ்ச நேரம் பிரிவு இருந்தாலே அது இறப்புக்கு சமம்னு சொல்லிட்டார். அதற்கு அடுத்தது சொல்லுகிறார், உள்ளுவன் மண் யான் மறப்பேன் மறப்பு அறியேன். அது ரொம்ப அழகான திருக்குறள். அதுக்கு என்ன சொல்லுகிறார்னா, நான் எப்போவாவது நினைக்கிறேன்னா நீங்க நினைக்காதீங்க, மறந்தாதானே நினைக்கிறதுக்கு. உள்ளுவன் யான் உள்ளுவன் மண் யான் மறப்பின் மறப்பறியே உள்ளவர் கண்ணால் குணம்னு அந்த திருக்குறள். அவருடைய குணங்களையும் அவருடைய பண்புகளையும் நான் மறந்ததே இல்லை. மறந்தாதானே நினைக்கிறதுக்கு. உள்ளுவன் யான் மறப்பின், மறந்துட்டா நினைக்கலாம், மறக்கலைன்னா எப்படி நினைக்க முடியும்? ஊடல் இதில் சொல்லுவார், துறவி நோக்கத்தில் ரொம்ப அழகா சொல்லுவார். என்னங்க ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு கொஞ்சம் ஊடல் வந்துடும் கணவனுக்கு மனைவிக்கும். அப்ப சொல்லுவா, என்ன அப்படின்னு, இந்த பிறவி முழுவதும் நான் உன்னை பிரிய மாட்டேன். உடனே அவ அழுவா. ஏன் அழுகுறேன்னு கேட்டா, அப்ப அடுத்த பிறவியில பிரிஞ்சிருவீங்களா அப்படின்னு அழுவா. நான் உன்னை மறக்கவே மாட்டேன்பா. நீங்க நினைச்சா இல்லை, நான் உங்களை மறக்கவே இல்லைன்னு சொன்னா, இல்லை நான் உங்களை எப்போதும் நினைச்சிட்டு இருக்கிறேன்னு சொல்லுவான். அப்ப மறந்துட்டா தானே திரும்ப நினைக்க முடியும், நீங்க மறந்துட்டீங்களான்னு அழுவா. அது ஒரு அழகான நாடகம் ஊடல் வகையில 10 திருக்குறள். இந்த அஞ்சும் அந்த ஆண் காதல் சிறப்பை சொல்லுகிறது. அப்ப பெண் சொல்றது எப்படி இருக்கணும், அதை ரொம்ப அழகா சொல்கிறார். கண்ணுள்ளீர் போகார் இமைப்பின் பருவரார் நுண்ணிய எம் காதலவர். என் கண்ணுக்குள்ளேயே இருக்கிறார், நான் இமைப்பதனாலே அவருக்கு துன்பம் வருவதில்லை, அவ்வளவு நுட்பமானவர் என்னுடைய காதலர் தலைவி சொல்றார். அதற்கு அடுத்தது சொல்கிறார், கண்ணுள்ளார் காதல் அவராக கண்ணும் எழுதேன் கரப்பார் கரிந்து. என்னுடைய கண்ணுக்குள்ளே என்னுடைய கணவர் இருக்கிறார், காதலர் இருக்கிறார். இது தலைவி எழுதுற பதில், கணவர் இல்லை காதலர் தான். அப்போ கண்ணுக்கு மை எழுத மாட்டேன், ஏன்னா மை எழுதுகிற பொழுது கொஞ்சம் இப்படி இப்படி பார்த்தேன்னா அவரை கொஞ்சம் மறைச்சிருவேன், அதனால எழுதுறது இல்லை. அதுக்கு அடுத்த திருக்குறள் சொல்லுகிறார், நெஞ்சத்தார் காதல் அவராக வெய்துண்டல் வேவாத்து அறிந்து. நான் சூடா சாப்பிடுறது இல்லை. ஒரு கணவனை தலைவியை பிரிஞ்சிருக்கிறதுனால தலைவி கண்ணுக்கு மை தீட்டுறது இல்லை. பொதுவா கணவன் பிரிந்திருக்கிற பொழுதோ அல்லது தலைவனை பிரிந்திருக்கிற பொழுது பெண் அதிகம் ஒப்பனை செய்து கொள்ள மாட்டாங்க. அது மாதிரி கண்ணுக்கு மை எழுதுறது இல்லை, நேர நேரத்துக்கு சூடா சாப்பிட்றது இல்லை. மற்றவங்க கேட்டா அதுக்கு என்ன சொல்றாங்க, கண்ணுக்குள்ள தலைவன் இருக்கிறான், நான் கண்ணுக்கு மை எழுதுவதில்லை. சூடா ஏன் சாப்பிட்றது இல்லை, நெஞ்சத்துல என்னுடைய தலைவர் இருக்கிறார், ஒருவேளை சூடா சாப்பிட்டா அவர் சுட்டுருமோன்னு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லுவார். அதற்கு பிறகு சொல்லுகிறார், இமைப்பின் கரப்பான். கொஞ்சம் இமைச்சாலே மறைந்து போய்விடும், அந்த தலைவனை மறந்துவிடும், மறைத்துவிடும் அந்த இமைக்கிறது. அதனால நான் கண்ணை இமைக்கிறது இல்லை. ஆனா மற்றவங்களும் என்ன சொல்றாங்க, தலைவனை பிரிஞ்சிட்டதுனால இவ தூக்கமே இல்லாம கிடக்குறாங்கிறாங்க. அப்படி இல்லை, அவர் மறைந்து விடுவாருங்கிறதுக்காக நான் கண்ணை இமைப்பதில்லை. அது கடைசியா 10வது திருக்குறள்ல அதை அஞ்சாவது திருக்குறள் என்னுடைய உள்ளத்துல எப்பொழுதும் உறைவார், உவந்து உறைவார், மகிழ்ச்சியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனா மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்? இகந்துரைவார் ஏதிலர் எனும் இவ்வுலகம். பிரிச்சு போயிட்டாரு, பழகிட்டு விட்டுட்டு போயிட்டாரு என்று இந்த உலகம் அறியாமல் பேசுகிறதுன்னு சொல்லுவார். ஆக முதல் 5 திருக்குறள்ல காதலினுடைய சிறப்பை தலைவன் சொல்லுவதாக எழுதிய வள்ளுவர். மற்ற இடத்துல எல்லாம் அப்படி கொடுக்கல, சரிபாதி கொடுக்கல. இந்த அதிகாரத்துல மட்டும்தான் சரிபாதி ஆண் சொல்வதையும் அடுத்த 5 சரிபாதியை ஒரு பெண் சொல்வதாக. ஆண் சொல்றதுக்கும் பெண் சொல்றதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. ஆண் கொஞ்சம் வெளிப்படையாகவே சொல்றான், பாலோடு தேன் கலந்தன்றேங்கிறான், நட்புங்கிறான், கண்ணீர் கண்மணியின் பாவாய். ஆனா பெண் என்ன சொல்றா? என் கண்ணுக்குள்ளேயே அவர் இருக்கிறார், என் நெஞ்சுக்குள்ளேயே அவர் இருக்கிறார், என்னோட எப்போ வாழ்ந்துட்டு இருக்கிறார், என் உள்ளத்திலேயே இருக்கிறார், மறைந்து என்னுடைய மகிழ்ச்சியோடு உள்ளத்துல வாழ்ந்து, அந்த தலைவிக்கு உண்டான அடக்கத்தோடு அவர் சொல்லுகிறார். அன்பு கணபதி அவர்கள் சொன்ன திருக்குறளை என்னன்னா ஒரு 60-70 திருக்குறளுக்கு மேல சொன்னார். நிறைய திருக்குறளை சொன்னார், ஏகப்பட்ட உவமைகளை எல்லாம் எடுத்து சொன்னார். எத்தனையோ திருக்குறள். ஆனா ஏனோ தெரியல, இந்த காதல் சிறப்புரைத்தல் இருக்கக்கூடிய 10 திருக்குறளை மற்ற செய்திகளை சொல்லி உணர்ந்து கொள்ள வேண்டும் அல்லது அவர் சொல்லுவார் அப்படின்னு நினைச்சிட்டு விட்டுட்டாரா என்னன்னு தெரியல. இந்த காதல் சிறப்புரைத்தல்ங்கிற அதிகாரம் களவியல் 5வது அதிகாரம். களவியல் மொத்தம் அந்த காலத்துல எல்லாம் தலைவனும் தலைவியும் சந்தித்து அவர்களே விரும்பிக் கொள்வார்கள். அதற்கு பிறகு பெற்றோருக்கு தெரியும், தோழியின் மூலமாக பெற்றோருக்கு தெரியும், பெற்றோர் திருமணம் செய்து வைப்பார்கள். ஒருவேளை திருமணத்துக்கு கொஞ்சம் தடை இருந்தால் உடன்போக்குன்னு போயிடுவாங்க, தலைவனும் தலைவியும் சென்று விடுவார்கள். இப்போ ஓடி போகணும்னு சொல்றோம், அப்ப அது உடன்போக்குன்னு பேர். ஆக அந்த காதல் சிறப்புரைத்தல்ங்கிற அதிகாரத்துல 10 திருக்குறள்ல தலைவன் சொல்வதாக 5 திருக்குறளும் தலைவி சொல்வதாக 5 திருக்குறளையும் சரிசமமாக சொல்லி அந்த காதலின் சிறப்பை மிக அழகாக கொஞ்சம் கூட விரசம் இல்லாமல் பாலோடு தேன் கலந்தன்றே பனிமொழி வாள் எனின் ஊறிய நீர்னார். சாதாரண சொல்லிட்டார், கொச்சையெல்லாம் ஒன்றும் சொல்லல. அவளுடைய வாயில ஊறிய தண்ணீர் எனக்கு பாலும் தேனும் கலந்ததை போல். அப்ப என்னன்னு எல்லாருக்கும் புரியும், அது ஒன்றும் புரியாததில்லை. அதே போல காதல் சிறப்புரைத்தல்ங்கிற இந்த அதிகாரத்துல 10 திருக்குறளை மிக அழகாக வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அதை கோடிட்டு காட்டும் வகையில திருக்குறளின் பெருமையை ரொம்ப அழகா சொன்னார். வேற எதையுமே படிக்க வேண்டியதில்லைன்னார், கோயில் கூட போக வேண்டியதில்லைன்றார், எல்லாமே இதுல வந்துருந்தார். பிறகு உடைமைகள் 10 சொன்னார், பிறகு காதல் 10 சொன்னார், பிறகு 18 சொன்னார், சித்தர் பாடல் சொன்னார், கண்ணதாசனை பற்றி சொன்னார், வாரியார் சொன்னதை சொன்னார். நிறைய செய்திகளை அன்பு கணபதி அவர்கள் தன்னுடைய மனதில் பதிய வைத்திருக்கிறார். 133 அதிகாரத்தை மனப்பாடமாக வரிசையாக ஒப்பிப்பார். இந்த 10 திருக்குறளையும் ஒப்பிப்பார். ஆனா ஏன் சொல்லலைன்னு தான் எனக்கு இன்னும் புரியல. அதை
ஒப்பிக்க சொல்லிருக்கலாம்ல, ஒப்பிக்க சொல்லிருக்கலாம், ஒப்பிக்கிடுவார்ல.
மிகச் சிறப்பாக உரையாற்றி நம்முடைய உள்ளத்தையெல்லாம் கவர்ந்திருப்பவர்.
ஒரு சான்ஸ் கொடுங்க.
இன்னும் கொஞ்சம் இந்த அதிகாரத்தை பற்றி சொல்லியிருந்தால் என்னை விட சிறப்பாக சொல்லக்கூடிய ஆற்றல் அவருக்கு உண்டு. ஏன்னா கடைசியா விவசாயத்தை பற்றியும் சொன்னார். அதையும் நீங்க பார்த்துக்கலாம். நெல் எப்படி முளைக்கும், அது என்னென்ன செய்யணும். ஆக அவர் பல்துறை வித்தகர். அநேகமா அந்த எம்ஏ அன்பு கணபதிங்கிறத பின்னாடி போட்டுக்கலாம். எம்ஏன்னு இந்த எம்ஏ பின்னாடி போடுறது இல்லை, அது மாதிரி போட்டுக்கலாம். அது படிக்காத மேதைன்னு சொல்லக்கூடாது, படிச்சிருக்கிறாரு, நிறைய மனப்பாடம் செய்திருக்கிறார். அத்தகைய மிகச்சிறந்த, அதாவது உள்ளுக்குள்ள போகாமல் சுற்றி சுற்றி வந்து நிறைய நல்ல செய்திகளை சொன்ன மேட்டுப்பட்டி அப்பு அப்படி சொல்றதுதான் பெருமை இந்த காலத்துல. அன்பு கணபதி அவர்களுக்கு தமிழ்ச் சங்கத்தின் சார்பிலேயும் வந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களுடைய சார்பிலேயும் என்னுடைய மனம் கனிந்த பாராட்டுகளையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்வரும் புதன்கிழமை அன்று திருக்குறள் சு முருகானந்தம் அவர்கள் தாயுமானவர் வாழ்வும் வாக்கும், தாயுமானவரை பற்றி உரையாற்ற இருக்கிறார்கள். அனைவரும் வந்திருந்து கேட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.